ஹே காய்ஸ், நம்மளோட bigg boss வீட்டுக்குள்ள நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்றதான். ஸோ லைவ்ல இப்பதான் தர்ஷியோட என்ட்ரி அப்படின்றது. பட் இதுக்கெல்லாம் முன்னாடி இந்த ப்ரோமோ 2 அப்படின்றது ரெண்டு சேனலையும் வேற வேற விதமா போட்டிருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம நார்மலா பாக்குற சேனல்ஸ்ல கொடுத்திருந்தது வந்து சௌந்தர்யாவுக்கும் சுனிதாக்குமான மோதல்கள் அப்படின்றது. அதே இன்னொரு பக்கம் அப்படின்றது ஜெஃப்ரி அண்ட் சத்யாவோட என்ட்ரியா இருக்கட்டும், ஆர்ணவை வந்து பொளந்து தள்ளின மொமெண்டா தான் நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஓகே, இந்த சுனிதாவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படின்ற மாதிரி நடந்துச்சு. இந்த சேலஞ்ச் நடந்தது இல்லையா, டாப் 6க்கும் இங்க இருக்கக்கூடியவங்களுக்கும், அதாவது வந்திருக்கக்கூடிய ரீஎன்ட்ரிக்கும், இதுல வந்து யார் வின்னிங் மொமெண்ட் அப்படின்றத bigg boss பேச சொல்றாரு. ஸோ அப்போ அதுல பேசி ஒரு சாய்ஸ் எடுக்கும் போது வின் ஆனது வந்து டாப் 6 எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சதான் அவர் சும்மா கோக்குமாக்கு வேலை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்னு என்னன்னா, கண்டஸ்டன்ஸ்க்கு இப்பதான் புரியுது, அந்த ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ்க்கு இது வந்து சும்மா கோக்குமாக்கு வேலை, நம்மளை ஏமாத்திட்டாரு bigg boss, நம்மள மைண்ட் கேம் ஆடிட்டாரு அப்படின்ற மாதிரி இப்ப bigg boss மேல எல்லாரும் கொலவெறியில இருக்காங்க. இது ஒரு பக்கம் போகும்போது இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சௌந்தர்யாக்கும் சுனிதாக்கும் மோதல். இப்போ ரியா வந்து சேஃப் கேம் அப்படின்றது தெரியும் இல்லையா, நான் எத்திக்கா ஆடுறேன்னு சொல்லும்போது sunitha அந்த இடத்துல பேசும்போது ஒரு ஆர்குமெண்ட் வருது. அப்போ சௌந்தர்யா சம்மந்தமே இல்ல உள்ள இன்டர்ஃபியர், அவங்க பேசும்போது நீங்க ஏன் வந்து தேவையில்லாம கருத்து சொல்றீங்க, நீங்க பேசும்போது அவங்க சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த மோதல்கள் அப்படின்றது அங்கதான் வெடிச்சு வெடிச்சு என்ன ஆகுதுன்னு திரும்பவும் அந்த பிஆர் இஷ்யூ அப்படின்றது, நீங்க இந்த bigg boss வீட்டுக்குள்ள ஒண்ணும் பண்ணல, தயவு செய்து நீங்க பேசாதீங்க, நீங்க ஏன் எங்க ரெண்டு பேருக்குள்ள வர்றீங்க அப்படின்ற மாதிரி sunitha கேட்கும் போது நியாயமான ஒரு விஷயங்கள்ல சபையில இருக்கேன் நான் கேட்க அப்படிங்கும் போது இப்ப நீ வாலி அந்த இடத்துல நீங்களா தானே பேசுறீங்க, அப்ப sunitha பேசுறதையும் கேட்டுதான் ஆகணும். அப்ப அந்த இடத்துல அக்செப்டன்சி இல்ல அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட சௌந்தர்யாவும் முத்துவை பாராட்டும் போது அந்த அக்செப்டன்சி இருந்தது அப்படின்னா இல்லன்றதை நம்மளால பார்க்க முடியும். தனக்கு வந்தா இங்க ரத்தம், இன்னொருத்தனுக்கு வந்தா தக்காளி சட்னி தான் இந்த bigg boss வீட்டுக்குள்ள எல்லாருமே ரன் ஆயிட்டு இருக்காங்க. ஓகேவா? இன்னொரு மெயினான விஷயங்கள், இப்ப சௌந்தர்யாவை வந்து பிஆர் இருக்குன்றத பொளந்துருவேன் அப்படின்றத அவ்வளவு கிளியரா வந்து sunitha சொல்லியிருக்காங்க. நான் நீங்க ஆடுறது எல்லாமே வெளியே தான் கைமாடுறீங்க, உள்ள ஆடாம நான் எப்படி உள்ளுக்கு இருக்க முடியும்? நீங்க ஆடல, அதுதான் நீங்க தான் வெளியே ஆடுறீங்களே, அதுக்கான ப்ரூஃபை நானே காட்ட முடியும், வெளியே பேப்பரோட ப்ரூஃபை காட்டுவேன் அப்படின்ற மாதிரி sunitha ஒரு வார்த்தையை அந்த இடத்துல விடுறாங்க. ஓகேவா? அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயங்கள். ஆனா அதுக்கப்புறம் சௌந்தர்யா அதிகமா அந்த இடத்துல பேசல, கிளியரா இருந்தது. அதுக்கப்புறம் ரயானை கூப்பிட்டு, ரயான் அது புரியுதுன்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப சொன்னது வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்க அப்படின்றதான் நான் பாக்குறேன் அப்படின்றது. மேபி அது சௌந்தர்யாவோட மிஸ்டேக்கா இல்ல அப்படின்னாலும், அவங்க ஃப்ரெண்டோட மிஸ்டேக்கா இல்ல அப்படின்னாலும், அதை ஃபேஸ் பண்ண வேண்டியது யார் அப்படின்னா சௌந்தர்யா தான் அப்படின்றத என்னோட ஒப்பீனியன். அதான் அந்த இடத்துல நடந்திருக்கு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண சம்மந்தி இருக்காங்க, அவங்க இருக்காங்க, யார் யாரோ இருக்காங்க. பட் எனக்கு என்னோட அம்மா அப்பாவுக்கு லாங்குவேஜ் தெரியாது, இவங்க இது கிடையாது, தங்கச்சிக்கு தெரியாது, எனக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி sunitha எமோஷனல் மூமெண்ட் காமிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்யா ஜெஃப்ரி அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. Arnav பொழந்திருக்காங்க, சட்டை இல்லாதவன் தடவல் மன்னன் அப்படின்றதெல்லாம் பேசினாங்க இல்லையா, அந்த இதை வந்து திரும்பவும் ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. விஷால் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு, ஏன்னா அவர் ஆறுதலுக்கு சத்யா உள்ள வந்துட்டாரு அப்படின்றதுனால.
இன்னொன்னு என்னன்னா, அந்த இடத்துல வந்து சத்யாவும் அவங்களும் நடிச்சு காட்டுறாங்க. ஜெஃப்ரியும் Arnav வந்து சொன்ன மாதிரி தொட வந்து தடவுற வேலைலாம் வச்சுக்காங்க, பாருங்க உங்க சைஸுக்கெல்லாம் மரியாதை இல்ல, வயசுக்கு தான் மரியாதை. இது வெளியே மக்கள் கேட்க சொன்னாங்க. எந்த மக்கள் கேட்க சொன்னாங்கன்றது நமக்கு தெரியல. அதனால அதை பத்தி பேசுறது வேஸ்ட் அப்படின்றது. ஆனா இதுக்கு மத்த அதாவது டாப் 6 கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பயங்கரமா கை தட்டி என்ஜாய் பண்ணிருக்காங்க Arnav கழுவி ஊத்துற மொமெண்ட்டை பார்க்கும்போது அப்படின்றது. இன்னொரு விஷயங்கள், இன்னும் 1 வீக் இருக்கலாம், நல்லா ஃபன் பண்ணுவோம் என்ன சார் அப்படின்னு உடனே எங்களுக்கும் உங்களோட மேல ஃபன் பண்ண தெரியும் அப்படின்ற மாதிரி ரவி சாரும் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. சோ இப்போ மோதல்கள் அப்படின்றது டாப் 6க்குள்ள அடிச்சுப்பாங்கன்னு பார்த்தா வந்தவனுங்களுக்குள்ளதான் அடிச்சுக்கிட்டு சாவ போறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.